அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளாலும் ஒரு ஷைத்தானை வைத்திருக்கின்றார். முஸ்லிம்களாக இருக்கட்டும், முஸ்லிம்கள் அல்லாதவர்களாக இருக்கட்டும், மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஷைத்தான்கள் உண்டு. சில நேரங்கள்ல ஷைத்தானுடைய பேச்சை நாம் கேட்டு தவறான காரியங்களை செய்து விடுகிறோம். சில நேரங்கள்ல ஷைத்தானுக்கு நாம் மாறு செய்து விடுகிறோம். நபிமார்களுக்கும் ஷைத்தான் உண்டு. ஆனால் நபிமார்கள் ஷைத்தானுக்கு கட்டுப்படவே மாட்டார்கள். நபிமார்கள் அல்லாத யாராக இருந்தாலும் அவர்கள் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு சில தவறுகளை செய்து வரக்கூடிய காட்சியினை உலகத்திலே நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஷைத்தானை விட்டும் யாரும் தப்பிக்கவே முடியாது. ஷைத்தான் அவனுடைய கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்கள், கெட்ட ஊசலாட்டங்கள் இவைகளை விட்டும் நாம் பாதுகாக்கப்படுவதாக இருந்தால் அதற்கு சில காரியங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். வீட்டிற்குள் நாம் நுழையும் பொழுது அல்லாஹுடைய திக்கரை மொழிந்தவர்களாக நாம் நுழைந்தால், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படிங்கிற சலாம் சொல்லி நாம் வீட்டிற்குள் நான் நுழைந்தால், சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது அல்லாவை நாம் திக்ரு செய்தால், வீட்டில் உள்ள ஷைத்தான் என்ன சொல்லுகிறான்? இன்று இரவு இங்கே தங்குவதற்கு நமக்கு அனுமதி இல்லை. இவர்கள் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை மொழிந்து நம்முடைய கெடுதிகளை விட்டும், நம்முடைய கெட்ட எண்ணங்களை விட்டும், ஊசலாட்டங்களை விட்டும் இவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேட்டு விட்டார்கள். எனவே இந்த வீட்டில் நமக்கு இனிமேல் வேலை கிடையாது என்று அந்த வீட்டை விட்டும் ஷைத்தான் ஓடிவிடுகிறான். அதை போன்று நாள் முழுவதும் ஷைத்தானை விட்டும் நானும் நீங்களும் பாதுகாப்பு பெற வேண்டுமானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு வழிமுறையை கற்றுத் தருகிறார்கள். அபூதாவுத் என்ற நூலிலே 466வது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லாஹி இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். சஹீஹான செய்தி இது.
ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? அன்னஹு கான இதா தஹலல் மஸ்ஜித, பள்ளிவாசலுக்குள்ளால் நுழைந்தால், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஊது பில்லாஹில் அஸீம் வ பிவஜிஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்வார்கள். அஊது பில்லாஹில் அஸீம் வ பிவஜிஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். சின்ன துவா தான் இது. இது தெரியாதவர்கள் பள்ளிவாசலுக்குள்ளால் நுழையும் பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற துஆவை கூட நாம் சொல்லிக் கொள்ளலாம் என்று சொல்வார்கள். அவ்வளவுதானா அப்படின்னு ஒரு நபி தோழர் கேட்கிறார். யார சொல்லலாம், இந்த துஆ இவ்வளவுதானா அப்படின்னு கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம், இவ்வளவுதான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பள்ளிவாசலுக்குள்ளால் நுழையும் பொழுது சில துவாக்கள்லாம் இருக்குது, இந்த ஹதீஸ்ல வர்றது இந்த துவா மட்டும்தான். பள்ளிவாசலுக்குள்ளால் நுழையும் பொழுது அஊது பில்லாஹில் அஸீம் வ பிவஜிஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஒருவர் சொல்லி பள்ளிவாசலுக்குள்ளால் நுழைவாரேயானால் ஷைத்தான் சொல்கிறான், ஹுஃபில மின்னி சாயிரல் யௌம், இந்த நாள் முழுவதும் என்னை விட்டும் இவன் பாதுகாக்கப்பட்டு விட்டான். ஷைத்தான் நம்மளை ஒண்ணுமே செய்ய முடியாது. ஷைத்தானே சொல்றான், கை சேதப்பட்டு சொல்றான், இந்த துவாவை ஓதிட்டானே இவனை நான் ஒண்ணுமே செய்ய முடியாது, என் கெடுதிகளை விட்டும், என் கெட்ட எண்ணங்களை விட்டும், என்னுடைய கெட்ட செயல்களை விட்டும், என்னுடைய கெட்ட குழப்பங்களை விட்டும் இவன் பாதுகாப்பு பெற்று விட்டான் என்று ஷைத்தானே கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். மற்றொரு செய்தியை பாருங்க, அதுவும் சஹீஹான செய்தி தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடியது. இப்னு மாஜா என்ற நூல்ல 773வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்குள்ளால் நுழைந்தால் ஃபல் யுசல்லிம் அலன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்ல வேண்டும். பள்ளிவாசலுக்குள்ளால் நுழையும் பொழுது வலது காலை வைத்துதான் உள்ளே நுழைய வேண்டும்.
வலது காலை வைத்து உள்ளே நுழையும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியோ வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு ரசூலுல்லாஹ் மேல நம்ம சலாம் சொல்ல வேண்டும். இந்த சலாமை கொண்டு போய் ரசூலுல்லாஹ்வுடைய கபருக்கு சேர்ப்பிப்பதற்காக சில வானவர்களை அல்லாஹ் நியமனம் செய்திருக்கின்றார். இன்னலில்லாஹி மலாயிகத்தன் சையாஹீன ஃபில் அர்தி, அல்லாஹ் இருக்கின்ற சில வானவர்கள் இருக்கிறார்கள், பூமியிலே சுற்றி கொண்டே இருப்பார்கள். யார் ரசூலுல்லாஹ் மேல சலாம் சொன்னாலும் ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய அந்த வானவர்கள் அதே வினாடியில ரசூலுல்லாஹ்வுடைய கபூர்ல போய் உங்க சமுதாயத்துல இவர் உங்க மேல சலாம் சொல்றாரு அப்படின்னு நம்முடைய சலாமை கொண்டு போய் சமர்ப்பிப்பார்கள். அப்ப பள்ளிவாசலுக்குள்ளான நுழையும் பொழுது நாம என்ன செய்யணும்? முதல்ல அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியோ அப்படின்னு சலாம் சொல்ல வேண்டும். அடுத்து என்ன சொல்லணும்? வல் யகுல் அல்லாஹு மஃப்தஹலி அபுவாப ரஹ்மத்திக்க, உன் கிருபையின் வாசலை எங்களுக்கு திறந்து வை, உன் கிருபையின் வாசல்களை எனக்கு திறந்து வை என்று துவாவை ஓத வேண்டும். அதற்கு பிறகு வைதா ஹரஜ, பள்ளிவாசலை விட்டும் நாம் வெளியேறும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஃபல் யுசல்லிம் அலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மறுபடியும் ரசூலுல்லாஹ்வுக்கு நம்ம சலாம் சொல்ல வேண்டும். சலாம் சொல்லிய பின்னால் வல் யகுல், அவர் சொல்ல வேண்டும், அல்லாஹும்ம அஸ்ஸும்னி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் விரட்டப்பட்ட தூக்கி எறியப்பட்ட ஷைத்தானை விட்டும் அவருடைய கெடுதிகளை விட்டும் அவருடைய காரியங்களை விட்டும் அவருடைய குழப்பங்களை விட்டும் அவருடைய எல்லா செயல்களை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற துஆவை ஓத வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். இந்த மாதிரி பள்ளிவாசலுக்குள்ளால் நுழையும் பொழுது ஷைத்தானை விட்டும் நாம் பாதுகாப்பு தேடினால் நிச்சயமாக அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். இந்த சுன்னத்தை பேணுவோம், ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு பெறுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.